Hello friends, welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஒரு அருமையான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லாத்துக்கும் குழந்தைகளுக்கு பிடிச்ச Cauliflower 65. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ஈவினிங் ஸ்நாக்காகவும் வச்சுக்கலாம், வெரைட்டி ரைஸுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். சூப்பராக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு காலிஃப்ளவர், அதாவது இது வந்து 500 கிராம்ஸ் இருந்துச்சு. அதில் தண்டு எல்லாமே கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இந்த சைஸுக்கு ஒரே மாதிரி நான் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் விருப்பம் போல் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதையும் நம்ம க்ளீன் பண்ணணும். அதுக்கு தண்ணி நல்லா ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி வச்சு கொதிச்சிட்ருக்கு. 1 லிட்டர் தண்ணி, உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ அதில் போட்டு ஒரு தடவை கலக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அதில் இருக்கக்கூடிய பூச்சிகள்லாம் போகிறதுக்காகத்தான் நம்ம வந்து புழுக்கள், குட்டி புழுக்கள் இந்த மாதிரி இருக்கும். இப்போ தட்டு வச்சு மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம அதை எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பவுல் எடுத்துட்டு அதுக்கான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், அதுக்கப்புறம் சீரகத்தூள் 1/4 டீஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அதுக்கப்புறம் 65 மசாலா 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். இங்கே வந்து கார்ன்ஃப்ளவர் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மைதா, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. இப்போது கடைசியாக அந்த ஸ்பூன்லேயே 1 ஸ்பூன் கடலை மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு. இப்போது லெமனில் பாதி லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த மாவு எல்லாமே சேர்த்திக்கோங்க. இது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தோணுது எனக்கு, இருந்தாலும் போட்டு பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போது இது வந்து நம்ம கையால் கலந்துட்டால் தான் கரெக்டாக இருக்கும். அதனால் நம்ம கையால் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த பதத்துக்கு கலந்தாச்சு. சூப்பராக மசாலா ரெடி ஆயாச்சு. கரெக்டாக தான் இருக்குது மாவெல்லாமே. பாருங்கள், இந்த மாதிரி கலந்து வச்சாச்சு, இருக்கட்டும். இப்போ நம்ம இது மூடி வச்சதை ஓப்பன் பண்ணி, நம்ம எப்போவுமே தண்ணியை வடிகட்டிட்டு அப்படியே எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து ஒரு ஜல்லிக்கரண்டியில் தான் அதை மட்டும் எடுத்து தனி பவுலில் மாற்றியாச்சு. இப்போது இந்த மசாலாவில் இதை போட்டுக்கலாம். தண்ணி இல்லாமல் ட்ரை பண்ணிவிட்டு போட்டுக்கணும். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணும்போது எல்லா இடத்துலையுமே படணும். அந்த மசாலா வந்து நல்லா கோட் ஆகிற மாதிரி நல்லா கைவிட்டு கலந்துக்கணும். அப்போ தான் வந்து நல்லா கோட்டாகும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பக்கமுமே அந்த மசாலா இருக்கிற மாதிரி தடவி வச்சாச்சு, இருக்கட்டும். ஒரு அரை மணி நேரம் மேக்ஸிமம், மினிமம் ஒரு 20 நிமிஷமாவது இருக்கட்டும். 20 நிமிஷம் ஆயாச்சு. இப்போது நம்ம போடுறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறேன். எண்ணெய் சூடாகி மிதமான சூட்டில் வச்சுருக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா போடணும். அப்படியே எடுத்து போட்டுறாதீங்க. ஒன்று ஒன்றா போட்டு இடைவெளி விட்டு போடுங்க. அப்போ தான் அது வந்து நல்லா குக் ஆகிறதுக்கு நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும் இல்லைங்களா? அதனால் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து அந்த கடாயை பொறுத்து எண்ணெயை பொறுத்து நீங்கள் போடுங்க. போட்ட உடனே கரண்டி வச்சு கலக்கிறாதீங்க. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் விட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு வச்சுக்கோங்க. எப்போவுமே நம்ம சேனல் ஒவ்வொன்றும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது பார்த்துருப்பீங்க, நான் ஸ்டிக்கால் தான் வந்து நான் எடுத்து விடுவேன், கரண்டி வைக்க மாட்டேன். அதுக்கப்புறம் வந்து திரும்பவும் ஒரு நிமிஷம் இருக்கட்டும். நல்லா இப்போவே தெரியுது கலர் சூப்பராக வந்திருக்கா. நல்லா அந்த எண்ணெய் சலசலப்பு அடங்கிடுச்சு பாருங்களா, தெரியுதா நம்மளுக்கு? இந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். சூப்பரான பார்த்தாலே தெரியுது மொறு மொறுன்னு Cauliflower 65 குயிக்காக ரெடி ஆயாச்சு பாருங்கள். எப்படி சல சல சலன்னு சவுண்டு கலகலன்னு இருக்குது இல்லைங்களா? இப்போது அடுத்த பேட்சு அதே மாதிரி போட்டுக்கலாம். இது வந்து மசாலா உதிராமல் நல்லா சூப்பராக நம்மளுக்கு மொறு மொறுன்னு வந்திருக்கு. கலரும் சரி, அந்த டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப பக்காவாக இருக்கும். நம்ம மசால் ப்ரிப்பரேஷன் தான் இதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போது செகண்ட் பேட்சும் ரெடி ஆகிட்டுருக்குது. இனி ஒரு 2 நிமிஷத்தில் இதையும் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு கண்டிப்பாக வச்சுக்கோங்க. அது என்னோடய சஜஷன் உங்களுக்கு சொல்கிறேன். கரண்டி வைக்காதீங்க, ஸ்டிக்லேயே லைட்டாக டச் பண்ணி கலந்து விட்டால் போதும். இது வந்து நல்லா கலர் வந்தாச்சு, எண்ணெய் சலசலப்பு அடங்கியாச்சு. அதனால் இந்த செகண்ட் பேட்சும் நம்ம எடுத்துக்கலாம். எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ வந்து இதுக்கு டாப்பிங்க்கு பச்சை மிளகாய், ஒரு மிளகாய் வந்து பொடியாக நறுக்கி எண்ணெயில் லைட்டாக போட்டு எடுத்து போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுதான் நம்மளுக்கு ஹைலைட். இந்த மாதிரி ஆனியன், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், லெமன் இதெல்லாம் வச்சு கொடுத்தா தான் குழந்தைங்க விரும்பி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கிற மாதிரி இருக்குதுன்னு சாப்பிடுவாங்க. நம்மளுக்கும் கண்ணுக்கு பிடிச்சாதான் சாப்பிட பிடிக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனல் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தாலோ அல்லது நியூவாக வாட்ச் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லா வீடியோஸும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு நோட்டிஃபிகேஷன் வரும். எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், என்னோடய டாட்டர் தியா குட்டி வந்து ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணுறதுக்கு வந்துட்டான். சூப்பராக இருக்குது. Thank you.